மேலும் சில உள்நாட்டுச் செய்திகள். வாழ்விற்காக போராடிக் கொண்டிருக்கும் பல்லாயிரம் முன்னாள் போராளிகள் எம்மிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிட முடியாது. வாழ்வே போராட்டமாகிய இவர்களின் வாழ்வு கேள்விக்குறியாக மாறியுள்ளது. மன்னார் தட்சணா மருதமடு பகுதியில் வசித்து வருகின்றார் முன்னாள் போராளியான செல்லத்துரை தவரட்ணம். இறுதி யுத்தத்தில் கையினை இழந்தாலும் நம்பிக்கையினை இழக்காது இவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலையாகிய இவருக்கு குடும்பமே உறவாக காத்திருந்தது. உதவியாருமற்ற நிலையில் நம்பிக்கையை மூலதனமாக கொண்டு முன்னேறிவிடலாம் என்ற முயற்சியில் இறங்கியுள்ளார் தவரட்ணம். சிறிய கடை மூலம் கிடைக்கின்ற நாளாந்த வருமானத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது தவரட்ணத்தின் குடும்பம். வறுமைக்கு இலக்கணமாக தனது குடும்பம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக கையினை இழந்தும் நம்பிக்கையை இழக்காது போராடிக் கொண்டிருக்கின்றார் தவரட்ணம்.
இந்த அரசாங்கத்தால் பலதரப்பட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அந்த உதவிகள் வந்து எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. இந்த 2,50,000 லோன் கொடுத்தாங்க, அதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் இப்போ ஒரு சின்ன வியாபார கடையை நடத்தி தான் எங்களோட குடும்ப வாழ்க்கையை நாங்கள் ஓட்டிக்கொண்டு போகிறோம். அதாவது இந்த நல்லாட்சி அரசாங்கத்தால் எங்களுக்கு உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த உதவியினூடாக நாங்களும் நல்ல ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொள்றதுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முன்வந்து உதவி செய்கிறோம் என்று நாங்கள் காத்திருக்கிறோம்.
வாழ்வோடு போராடுவது இவருக்கு பழகி போய்விட்டாலும் நிகழ்கால எதிர்கால சவால்களுக்கு முகம் கொடுப்பது சற்று கடினம்தான். சொந்த காலில் எழுந்திருக்க முயற்சிக்கும் இவருக்கு ஊன்றுகோலாக கை கொடுக்க யாருமில்லை. முயற்சியையும் நம்பிக்கையையும் படிக்கற்களாக கொண்டு முன்னேற முயற்சிக்கும் ஒருவரை தோற்கடித்துவிட முடியாது என்பது நிதர்சனமே. வறுமை வாழ்வின் முடிவல்ல, அதுவே வாழ்வை வெற்றி கொள்வதற்கான அடித்தளமாகும்.